இன்றைய தினம் தேசிய நல்லிணக்கம் அதே போன்று தேசிய ஒற்றுமை சார்ந்த இந்த அமைச்சகத்தை பொறுத்தவரையில் இதுக்கு முன்னர் வளவாளராக இந்த அமைச்சிலே பணியாற்றி இருக்கின்றேன். எனவே எமது நாட்டை பொறுத்தவரையிலே கடந்த கால வரலாறுகளை எடுக்கின்ற போது தேர்தல்களை பொறுத்தவரையிலும் இனவாதத்தை தூண்டி தனது ஆட்சியை கைப்பற்ற நினைத்த யுகங்கள் தான் கடந்த காலங்களிலே இருந்தன. ஆனால் கடந்த தேர்தலை பொறுத்தவரையில் அவ்வாறு இல்லாமல் நாம் அனைவரும் இலங்கையர்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அந்த செய்தி இந்த நாடு பூராகவும் வடக்கு, கிழக்கு, அதே போன்று தெற்கு, மேற்கு, மத்திய மலைநாடு எல்லா பகுதியில் உள்ள மக்களும் அதனை வரவேற்றிருக்கின்றார்கள். எல்லோரும் இணைந்த ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது. எல்லோரும் இனவாதமாக மதவாதமாக சிந்திக்காது நாம் இலங்கையர்கள் என்று சிந்திக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது. எனவே ஒரு பாரிய பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. எனது இந்த பொறுப்பை எனக்கு அளித்த ஜனாதிபதி அவர்களுக்கு நான் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த நாட்டிலே தேசிய ஒற்றுமையை நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு பல்வேறு வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. குறிப்பாக இன்று நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இத்தகைய நான் கம்பஹ மாவட்டத்திலே போட்டியிட்டு சிங்கள, தமிழ், முஸ்லிம் சமூகத்தினுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை எனக்கு கிடைத்திருக்கிறது. எனவே எல்லோரும் இன மதங்களை தாண்டி இலங்கையர்களாக சிந்திக்கின்ற ஒரு வரவேற்கத்தக்க சூழ்நிலை இந்த நாட்டிலே உருவாகி இருக்கிறது. இதனை எவ்வாறு வலுப்படுத்தி ஸ்திரப்படுத்தி இதனை எவ்வாறு நல்ல முறையிலே மேற்கொள்வது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே கடந்த காலங்களிலே நடந்த சில நிகழ்வுகள் பற்றி அதன் பின்னால் உள்ள விடயங்களை பற்றிய ஒரு அலசி ஆராய்ந்து உண்மைத்தன்மைகளை கண்டறிந்து அதற்கான நியாயம் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று அத்தகைய நிலைமைகள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் இருப்பதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய கடமையும் எமக்கு இருக்கின்றது. சில போது பாதிக்கப்பட்டவர்களுக்கான நஷ்ட ஈடுகள் வழங்க வேண்டிய கடமைகளும் இருக்கின்றது. எனவே அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து பயணிப்போம் என்ற அந்த வேண்டுதலையும் கூறியவனாக, குறிப்பாக இந்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு ஒரு பாரிய பங்களிப்பு இருக்கிறது. ஊடகங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடயத்தை மேற்கொள்ள முடியும். மக்களுக்கிடையிலே வேறுபாடுகளை அது குரோதங்களை வளர்க்கின்ற முறையில் எமது செயற்பாடுகளை மேற்கொள்ளாமல் மக்களுக்கிடையிலே நல்ல உறவுகளை ஏற்படுத்துகின்ற, ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற, அவர்கள் புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு ஊடகமாக நாங்கள் பரிணாமித்து இந்த நாட்டிலே வளமான ஒரு நாடு, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கட்டியெழுப்ப நாங்கள் அனைவரும் பயணிப்போம் என்று வினவி வேண்டியவனாக අවසාන වශයෙන් මේ අවස්ථාව.